ஹாய் மக்களே, நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மழை சீசன் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால மண் வந்து ஈரமாக இருக்கும், பனை முட்டை முளைச்சிருக்கும். அதை நம்ம வெட்டி பிடிங்கி சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். அந்த பனை முட்டையிலேருந்து வெள்ளை கலரில் ஒன்று இருக்குது, அதை சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். ஃபுல்லாக நம்ம பாருங்க, ஆர்எஸ்எஸ் தோப்புக்குள்ளே நிற்கிறோம். பின்னாடி இருக்குது பனை மரம், அதையும் காமிச்சு அப்படியே இதுக்குள்ள தான் வெட்டி சாப்பிட்றோம். ஃபுல்லாக வீடியோ பாருங்க. ஆத்தி இந்த இருக்கு மக்களே, இதான் மக்களே முட்டை இதை முளைச்சிருக்கு பாருங்க. இது வந்து முடக்குட்ருக்கா, அதான் கொசு வேற கடிக்குது. நான் முளைச்சிருக்கு பாருங்க. நான் நாங்கள் தான் நாங்கள் தான் கேட்டிருக்க போல. இங்கே லாங் ப்ரெஸ் பண்ண அப்படியே லாக் ஆயிரும். இது சில ஊரில் தவம்னு சொல்கிறாங்கடா. அந்த ம ஹாய் மக்களே, அந்த வீடியோ பார்த்துருக்கியா?
ம்.
ஆ, அவள் அதை தான் சொல்லுவா, அப்படின்னு சொல்லுவா. தவம் ஓகே தெரியாதா? எப்படியா இருக்கும்?
அமர்த்தி அமர்த்தி அடிக்கிறோம். இவ்வளோ முட்டை வெட்டிருக்கோம் உங்களே.
அது காய்ச்சல் எனக்கு.
காய்ச்சலா? இதுக்கப்புறம் அப்படி நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. இந்த இதை எடுப்போம். எனக்கு எப்படி இருக்குன்னு தேங்காய் பூ மட்டும் தான் மக்கள் இது இருக்குங்க. இதில் எப்படி இருக்குங்க? சாப்பிட்றது செம்ம இனிப்பாக இருக்குங்க. இது நம்ம முதல்ல எடுத்து வைப்போம் ஃபஸ்ட்டு. இது முட்டை வெட்டிங்கும் போது இதில் என்ன ஹைலைட்னா அந்த இருக்குது பற்றிலா, இதை அப்படியே பிடுங்கி அதை முழுசாக எடுக்கிறது ஹைலைட்டு. அந்த அந்த ஓட்டில் ஐயா இதை எடுப்போம். சோச்ச தான் பார்ப்போம். அதான் வந்துருச்சு பாருங்க. மணி நேரத்துக்கு தான் இப்படி பண்ணணும். யாருங்க முட்டை வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு பாருங்க, பால் கலரில். அப்படியே நம்ம தேடி எடுப்போம் எல்லாத்தையும். இல்லையே பாருங்க, அவ்வளோதான். இதில் போட்டோம். இவர் இவ்வளோ தான் எடுத்துருக்கோம். இல்லை லாங்கில் கொண்டு வா, தூக்குங்க. ஆ தொடு. அது எப்படி மத்தியிலா? ஆனால் பார்க்க தான் சின்னதாக இருக்கும் மக்களே, ஏன்னா டேஸ்ட்டு சும்மா செமையாக இருக்கும் பாருங்க. அவ்வளோதான். இது வந்து வேஸ்ட்டு. சரியான இனிப்பு, சூப்பராக இருக்குது. செல்ல நேரம் எடுக்கு. ஓ இங்கே பாருங்க, ஓலையில் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ எடுத்து சாப்பிட்றோம் பாருங்க. ஏறுங்க. ம் ஒரு அற்புதமான டேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு நொங்கா இருக்குது, அதில் பதனிலாம் கிடைக்குது, நொங்கும் கிடைக்குது. அதுக்கடுத்தது கடுக்கா மாதிரி திரும்ப பனை மலமாக வருது. பனை மலமானதுக்கப்புறம் இது மாதிரி நமக்கு முட்டை கிடைக்க பாருங்க. இதை நம்ம பிடுங்காம இருந்தோம்னா அது கிழங்கா கிடைக்கும். பொங்கலுக்கு வந்து கிழங்கு முளைக்குதுலேருந்து இது வந்து இப்போ தான் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது நம்ம சாப்பிட்லாம், நல்ல டேஸ்ட்டு. உங்கள் ஊரில் எங்கள் ஊரில் வந்து முட்டைன்னு சொல்லுவான், உங்கள் ஊரில் அது என்ன பேர் சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். பாய்.